பென்ஷன் பிரச்சனையிலே நம்ம இப்ப இப்ப லேட்டஸ்ட் என்ன லேட்டஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, நவம்பர் அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி தீபாவளி. இப்போ வந்து அட்வான்ஸ் கொடுக்கணும், போனஸ் கொடுக்கணும். அரசாங்கம் இன்னொரு முயற்சி பண்ணுவதாக தகவல். போனஸ கொடுப்பான், அட்வான்ஸ கொடுப்பான், ஏதோ ஒரு நான்கே வாச ஒப்பந்தத்தை போட்டா என்ன வராது, எந்த போராட்டமும் வராது. தொழிலாளிக்கு தேவை காசை கையில கொடுத்துடலாம். இப்படி ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. தொழிலாளர்களுடைய மன என்ன, நேற்று நாடகம் போட்டதான் தோழர்கள் சொன்னாங்க, ஓய்வூதிய பிரச்சனையில் இன்றைக்கு ஒன்று நாள் ரெண்டாயிரத்தி மூணு பிறகு வேலைக்கு சேர்ந்தவர்களுக்கு ஓய்வூதியமே இல்லாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அது தெரியுமா உங்களுக்கு? இந்தியாவில் எந்த ஓய்வூதியமும் இல்லாத மாநிலம் தமிழ்நாடு. இருபது வருஷமா ஓய்வூதியமே கிடையாது. புதிய பென்ஷன் திட்டம் என்று வந்தது, நேஷனல் பென்ஷன் ஸ்கீம். அந்த புதிய பென்ஷன் திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசாங்கம் இதுவரை அதிகாரபூர்வமா போய் சேரல. இந்தியாவில எல்லா மாநிலமும் அதுல போயிட்டாங்க. ஏதோ ஒரு ஓய்வூதியம் எல்லோருக்கும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. நிர்வாகத்தினுடைய கான்ட்ரிபியூஷன் அதுல பதினாலு பர்சன்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த தொகை ரிட்டையர்ட் ஆகும்போது ஒரு அறுபது பர்சன்ட் தொகை கையிலே கிடைக்கின்றது. தமிழ்நாட்டுல எதுவும் இல்லை, இருபது வருஷமாக இல்லை. இதை விட கொடுமை அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு. நம்ம கம்பெனி சட்டத்திலே இருக்கோம், நமக்கு கிராஜுட்டி உண்டு, இறந்து போனாலும் கிராஜுட்டி உண்டு, ரிட்டையர்ட் ஆனாலும் கிராஜுட்டி உண்டு. புதிய ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட போது இனிமேல் கிராஜுட்டி கிடையாதுன்னு மத்திய அரசாங்கம் அறிவித்தது. ஒரு கட்டத்திலே போராட்டம் நடத்தி மத்திய அரசாங்கம் கிராஜுட்டி கொடுன்னு சொல்லிட்டான். ஆனால் இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு கிராஜுட்டியே கிடையாது. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு இருபது வருஷமா கிராஜுட்டி இல்லாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஓய்வூதியமே இல்லாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஆனா தொழிலாளி என்ன, ஓய்வூதியத்துக்கு நாடகமெல்லாம் நடத்துறோம். நாமும் ஓய்வூதியம் சம்பந்தமாக நிறைய தகவல்களை சொல்கிறோம். இன்னும் தொழிலாளர்கள் ஓய்வூதியம் நம்ம ரிட்டையர்ட் ஆகும் பொழுதுதானே, இப்பொழுது என்ன பிரச்சனை என்ற அடிப்படையிலான கருத்து தான் ஒரு பகுதி தொழிலாளிகள் மத்தியில் இருக்கின்றது. இந்த ஒப்பந்தத்துல இல்லாட்டி இந்த காலகட்டத்தில் நாம் ஓய்வூதியத்தை பெறாவிட்டால் ஓய்வூதியத்துக்கான போராட்டத்தை இப்போ துவங்காட்டி அது இங்கே இருக்கக்கூடிய பெரும்பகுதி தொழிலாளிகள் எதிர்காலத்திலே அதனுடைய சிரமங்களையும் சிக்கல்களையும் ஒண்ணு இல்ல தோழ, ஒண்ணுமே இல்ல. இப்ப வந்து ரிட்டையர்டான தோழர்கள் வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் என்ன போராட்டம் நடத்துறாங்க? டிஏ கேட்டு போராட்டம் நடத்துகின்றார்கள். இன்றைக்கு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி இருக்கின்றது. ஆனா தீர்ப்பு விவரங்களெல்லாம் போகல. தோழர்கள் கேட்டாங்க, ஒன் ஃபார்ட்டி டூ என்ற ஒரு ஜிஓவை போட்டு ஐந்து பர்சன்ட் நூத்தி பத்தொன்பது பர்சன்ட்டுக்கு மேல டிஏ கொடுக்க கூடாது என்று அரசாங்கம் ஒரு உத்தரவு போட்டது. இன்றைக்கு அந்த உத்தரவை நீதிமன்றம் ரத்து செய்து விட்டது. டிஏ கொடுக்கணும். ஆனா இவ்வளவு டிஏ வாங்கக்கூடிய, டிஏ இல்லை என்றாலும் ஏதோ ஓரளவுக்கு பென்ஷன் வாங்கக்கூடிய அந்த தொழிலாளர்களால் வாழ்க்கையை நடத்த முடியவில்லை, வாழ்க்கையவே நடத்த முடியவில்லை. ஒரு நான்கு நாளுக்கு முன்னாடி ஒரு தொழிலாளி பத்தாயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்குறாரு. அவர் பையனெல்லாம் நல்லா படிக்க வச்சாரு. ஸ்டேட் பேங்க்ல அந்த பையன் வேலை பார்க்கிறான். அவருடைய மனைவிக்கு கண் ஆபரேஷன். அவர் பையன் கேட்கிறாரு, எங்க அம்மாவுக்கு கண் ஆபரேஷன், கண்ணாடி போடணும்னு. ஸ்டேட் பேங்க்ல வேலை பார்க்கிறான். அவன் என்ன சொல்றான், உன் பொண்டாட்டி என்ன வந்து கண் ஆபரேஷன் பண்ணி உலக சுற்று பயணமா போறாரு, பேசாம வீட்டுல கிடக்க சொல்லுங்கிறான். பெத்த மகன் சொல்கிறான். தொழிலாளி படிக்க வைத்தார், ஸ்டேட் பேங்க்ல வேலை வாங்கி கொடுத்தாரு. இன்னைக்கு ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய நிலை இதுதான். ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுடைய நிலை இதுதான். தொழிலாளர் நம்ம போராட்டத்துல இந்த ஓய்வு பெற்ற டிஏ அதிகாரிகள் சங்கம் போட்டிருக்கு. அதிகாரிகள் சங்கம்னா யாரு? Retired M D, retired G M, retired D M, இவங்க தான் போட்டிருக்காங்க. வழக்க எவ்வளவு டிஏ எவ்வளவு பென்ஷன் வாங்குறாங்க தெரியுமா? நீங்க வாங்குற சம்பளத்தை விட பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பென்ஷன் வாங்குறதா அதிகாரி. அறுபதாயிரம் எழுபதாயிரம் பென்ஷன் வாங்குறாங்க. ஆனா டிஏ இல்லை என்று அவர்கள் கோர்ட்ல போய் நிக்கிறாங்க. அப்ப புதிய தொழிலாளிகளுக்கு ஒன்றாம் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு தொழிலாளிக்கு நாம் ரிட்டையர்ட் ஆனா எதுவுமே இல்லாமல் வெறுங்கையோடு வீட்டுக்கு அனுப்பப்பட்டால், இன்றைக்கு ஓய்வு ரிட்டையர்டா ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலைக்கு சேர்ந்து இறந்து போன தொழிலாளிகளுடைய குடும்பங்கள் நடுத்தெருவில் நிற்கும். அந்த தொழிலாளி நம்மளோடு வேலை பார்த்து ஒரு தொழிலாளி இறந்து போயிட்டால், ஐயோ பாவம் சின்ன வயசுலேயே இறந்து போயிட்டானே என்று அனுதாபப்படுறோம். அன்னைக்கு போறோம், ஒரு மாலையை போடுறோம், குழந்தைகள்லாம் சின்ன சின்ன குழந்தைகளா இருக்குன்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிவிட்டு வந்து விடுகின்றோம். அந்த குடும்பத்தினுடைய நிலை என்ன? வாரிசுகளையும் கொடுப்பது கிடையாது. மிக மோசமாக போக்குவரத்து தொழிலாளிகளை இன்றைக்கு அரசாங்கம் வஞ்சிக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு அரசாங்கம் இப்படிப்பட்ட நிலையிலே இருக்கும் பொழுது, அரசாங்கம் இந்த மாதிரியான உணவிலே இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் தொழிலாளிகள் மத்தியிலே இரு, ஏன்னா வந்து அரசாங்கம் காசை கேச கொடுத்து போனச கீனச கொடுத்து எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து காமாசமோடு ஒரு ஒப்பந்தத்தை முடிக்கலாம், கையெழுத்து போட சங்கங்களுக்கு ஆள் இருக்கின்றது என்ற முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றது. எனவே நாம் தொழிலாளிகளிடம் பேச வேண்டும். இன்னைக்கு எல்பிஎஃப் உட்பட எதுவும் பேச மாட்டேங்கிறது. எல்பிஎஃப் தொழிலாளிகளிடம் நாம் பேச வேண்டும். இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் நம்மளோட சேர்ந்து என்னென்ன கோஷங்கள் வைத்தார்கள்? நீங்க தொழிலாளியை பார்த்து கேட்கணும், அதிமுகவுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? அதிமுக ஆட்சியிலே இருந்தால் நீ போராடுவாய், அதிமுக எதிர்கட்சியானால் நீயும் ஆளுங்கட்சியாகி அதிமுக சங்கம் வேலையிலே இருக்கும் பொழுது என்ன வேலையை செய்தார்களோ அதே வேலையை நீ செய்வியா? ஒரு விவாதத்தை நடத்தணும். ஜிஆர் கூட என்கிட்ட பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, பிராஞ்சில பணிமனைகளிலே தொழிலாளிகளோடு விவாதம் நடத்துவது ரொம்ப குறைஞ்சு போச்சு தோழர், வாக்குவாதம் செய்வது கிடையாது. நம்ம சொல்றத நோட்டீஸ் போர்டுல ஒட்டுறோம், நம்ம கேட் கூட்டத்துக்கு வர்றோம், நம்ம கூட்டத்துல பேசுறத பேசுறோமோ தவிர தொழிலாளர்களோடு ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அடிப்படையிலே வாதம் செய்வதில் இன்றைக்கு நாம் பின்தங்கி இருக்கின்றோம். இப்ப இதெல்லாம் இல்லாமல் அரசாங்கத்தினுடைய சதியை எப்படி முறியடிக்க முடியும்? நாம் சம்மேளன கூட்டத்துல கூட முடிவு பண்ணியிருக்கோம், இதெல்லாம் அரசாங்கத்தினுடைய இந்த திட்டமாக இருக்கின்றது. ஒரு தோழர் கூட நான் சொன்னாரு, தீபாவளிக்கு ஸ்ட்ரைக் வேண்டாம் அப்படி இப்படின்னு. அரசாங்கமே என்ன செய்யுது? இந்த மாதிரி செய்யும் பொழுது நாம் ஒரு வேலை நிறுத்தத்தை நோக்கி போகாம எப்ப வேலை நிறுத்தம் பண்ணுவது? தீபாவளி எல்லாம் நம்மளுடைய நோக்கம். இப்போ ஒரு வேலை நிறுத்தம் பண்ணணும்னா வேலை நிறுத்தத்துக்கான சூழ்நிலையும் வேலை நிறுத்தத்துக்கான சூடும் வேலை நிறுத்தத்துக்கான வாய்ப்பும் இருக்கும் பொழுது வேலை நிறுத்தம் செய்யாமல் எப்பொழுது செய்ய முடியும்? இப்போ இன்றைக்கு நம்முடைய பிரச்சனையை அரசாங்கம் முறையாக தீர்க்காவிட்டால், அரசாங்கம் முறையாக கண்டுகொள்ளாவிட்டால் ஒரு வேலை நிறுத்தத்தை நோக்கி போகணும். நாம் தெளிவாக முடிவு செய்திருக்கின்றோம். இந்த ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலைக்கு சேர்ந்த தொழிலாளிகளுடைய ஓய்வூதிய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். இன்றைக்கு மத்திய அரசாங்கம் வேறொரு ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்து விட்டது. இந்தியாவுல மூன்று நான்கு ஓய்வூதிய திட்டங்கள் இருக்குது. இபிஎஃப் பிராவிடன்ட் ஃபண்ட் ஓய்வூதிய திட்டம் இருக்குது, பழைய ஓய்வூதிய திட்டம் இருக்குது, நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் ஓய்வூதிய திட்டம் இருக்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்ற ஒன்றை அறிவித்திருக்கிறார்கள். நான்கு ஓய்வூதியம் இருக்கின்றது. எந்த ஊதியமும் எந்த ஓய்வூதியமும் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு உள்ள தொழிலாளிக்கு கிடையாது. எந்த ஓய்வூதியம் சிறந்தது, இது வேண்டுமா அது வேண்டுமா என்பது நம்ம பழைய ஓய்வூதியம் தான். அதுல ஒன்றும் நமக்கு மாற்று கருத்து கிடையாது.
அதைத்தான் நாம் வலியுறுத்துகிறோம். ஆனா அரசாங்கம் என்ன செய்கிறது? நீ எதுக்குமே தகுதி இல்லாதவன், எதையுமே உனக்கு செய்ய முடியாது, எதை பற்றியும் சிந்திக்க மாட்டேன். எட்டு ஆண்டுகளாக ரிட்டையர் தொழிலாளிகள் டிஏ நிறுத்துறான், எட்டு வருஷமா. இப்ப மறுபடியும் இப்ப இன்னைக்கு என்ன தகவல் வந்திருக்குது? நான் கூட நினைத்தோம் உச்ச நீதிமன்றத்துக்கு இவர்கள் போக முடியாது என்று. இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு தூக்கிட்டு போறான். இந்த கோர்ட் தீர்ப்பை எடுத்து ஒன் ஃபார்ட்டி டூ தீர்ப்பை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தூக்கிட்டு போறான். இப்ப அரசாங்கம் என்ன நிலையில் இருக்குது? நாளை நாளை மறுநாள் சுப்ரீம் கோர்ட்ல போய் ஃபைல் பண்ண போறாங்க. இப்ப அரசாங்கம் மிக மோசமான நிலையில், வெறும் டிரான்ஸ்போர்ட் மட்டுமல்ல, எல்லா இண்டஸ்ட்ரி தொழிலாளியையும் எல்லா தொழில் தகராறுகளையும் இந்த அரசாங்கம் தீர்ப்பது என்பது நிச்சயமாக ஒரு மிக மோசமான நிலையிலே தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் பொழுது கடந்த காலத்திலும் சரி, ஜெயலலிதா ஆட்சி காலத்திலும் சரி, எல்லா காலங்களிலும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் பொழுது பூனைக்கு யார் மணி கட்டுறது என்ற பிரச்சனை வரும் பொழுது கடந்த கால வரலாறு இது மாதிரி மணிகட்டிய வரலாறு, அரசை அரசினுடைய கொள்கைகளை அம்பலப்படுத்திய வரலாறு போக்குவரத்து தொழிலாளிக்குத்தான் உண்டு. எனவே இப்பொழுது இந்த அரசையும் நாம் அம்பலப்படுத்தக்கூடிய அடிப்படையிலே ஒரு வேலை நிறுத்தம் என்றால் அந்த வேலை நிறுத்தத்திற்கு நாம் தொழிலாளிகளை தயார்படுத்தணும். ஒரு வேலை நிறுத்தம் வரும் என்ற சூழல் கீழே இல்லாவிட்டால் அரசை நம்மால் நிர்பந்தப்படுத்துவது மிகப்பெரிய கடினம். எல்பிஎஃப் தொழிலாளிகளை உட்பட நாம் தயார்படுத்த வேண்டும். அரசாங்கம் இந்த ஊதிய ஒப்பந்த பிரச்சனையிலே ஒரு முறையான தீர்வுக்கு வருவதற்கான வாய்ப்புகளை மறுக்கின்றது. அரசாங்கம் வஞ்சிப்பதற்கான நடவடிக்கைகளை ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வலுவான அளவிலே தொழிலாளிகள் மத்தியிலே கொண்டு செல்லுங்கள். நான் நிச்சயமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெரும்பகுதியான தொழிலாளர்கள் பாதிக்கக்கூடிய இந்த பிரச்சனையிலே நாம் ஏற்படுத்தக்கூடிய கிளர்ச்சி என்பது அரசாங்கத்தை நிர்பந்திக்கப்படுவதுதான். அதுக்கு ஏற்ற அடிப்படையிலே ஒரு நல்ல ஒப்பந்தத்தை உருவாக்க எல்லா விஷயங்களையும் நாம் பண்ணுவோம். பே மேட்ரிக்ஸ் வந்து விட்டது, ஆனாலும் கூட அதுவே சில பிரச்சனைகள் இருக்கின்றது. எனவே அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அடிப்படையிலே ஒரு வலுவான போராட்டத்திற்கு தொழிலாளர்களை தயார்படுத்த வேண்டும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.